சார், முப்பால் என்னன்னு கேட்டா அறத்துப்பால், பொருட்பால், அமலாப்பால்ன்றான். அவனுக்கு இன்னும் போய் சேரல. ஒரு இன்டர்வியூக்கு போறான் சார், எம்என்சி கம்பெனிக்கு. அங்க மேனேஜர் கேட்கிறாரு, what you think about the management, நிர்வாகம் பத்தி தான் நினைக்கிறேன்னு. அதுக்கு நம்மால் சொன்னா, தமிழ் தெரிஞ்சவன், இதனை இதனால் இவர் முடிப்பார் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். சரியா சொன்னான். ஆனா அவனுக்கு புரியல ஹெச்ஆருக்கு. நான் என்ன கேட்கறேன், நீ என்ன சொல்றேன்னா, வள்ளுவர் சொல்லியிருக்காரு சார் தான், அவர்கிட்டயே வேலைகள் போன்ட்டான். ஆக போய் சேரல. முதல்வர் அவர்கள் மிக அற்புதமாக குறள் நெறியை மனதில் வாங்கி மக்களுக்கு தனிப்பட்ட மக்கள் இந்த நெறியை போற்ற வேண்டும் என்று இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். நான் முதல்வர் அவர்கள் பெண்களுக்காக ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், முதல்வர் பெண்களுக்காக வாய்ப்பு வசதி ஏராளமான திட்டம் எடுத்துட்டு வராரு, ஏன் இன்னும் நம்ம தீயணைப்பு துறை இருக்கு இல்லைங்களா, ஃபயர் என்ஜின் வரும்ல, அதுல வந்து வெறும் ஆண்கள் தான் வராங்க, ஏன் பெண்கள் வர்றது இல்லைன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன். அவன் சொன்னான், அவருக்கெல்லாம் தெரியும், ஏன்னா லேடிஸ்க்கு எப்பவுமே பத்த வைக்க தான் தெரியும், அணைக்க தெரியாது, அப்புறமா அதெல்லாம் யோசிச்சு செய்வாரு அப்படின்னா.
சபை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது.
நானும் என் ஃப்ரெண்டும் பேசுனது நடுவர் அவர்களே.
ஐயா ஐயாட்டேந்து கத்துக்கிட்டது தான். சபை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது.
இல்ல அப்படிதான் சார், ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்னு வள்ளுவர் ரொம்ப தெளிவா சொல்றார் சார். பேசணும், எப்படி பேசணும், சொல்வன்மை, எப்படி பேசணும்னு சொல்லி தர்றாரு. அப்புறம் பயனில சொல்லாமல் எப்படி பேசக்கூடாதுன்னு சொல்றாரு, அதுக்கு ஒரு அதிகாரம். நம்மால் நிறைய பேருக்கு இன்னும் பேச்சே தெரியாது சார், அர்த்தம் இல்லாம பேசுவான். சில பேர் இருக்கான், ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு 10 பேராவது சுத்தி நிற்பான். யாரை பார்த்தாலும் இப்ப என்ன பண்ற அப்படின்வான். போன வாரம் தான் சொல்லியிருப்போம், இந்த வாரம் கேட்பான், டேய் வார வாரமா வேலையை மாத்துவான். என்ன ஒருத்தன் கேட்டான், இப்ப என்ன பண்றேன்னா, எனக்கு கோபத்துல என்ன பண்ண பேசுறேன்னு. அவனுக்கு கோபம் வந்துச்சு, நம்மெல்லாம் ஊமை மாதிரியும் இவன் பேசுறவன் மாதிரியும் பேசுற சரி, சோத்துக்கு என்ன பண்றேன்னா, நான் சொன்ன பேசுறல்ல பணம் கொடுப்பாங்கன்னு. அப்ப நீ வாயை வாடகை விட்டு பொழைக்கிற அப்படின்னா. ஒரு பேச்சாளரை இதை விட அவமானப்பட்ட. ஆனா இப்ப நான் தெளிவாயிட்டேன், யாராவது என்ன பண்றேன்னு கேட்டா உடனே சொல்லிடுவேன், எல்ஐசி ஏஜென்ட் ஆயிட்டேன்னு. 2 வருஷத்துக்கு நம்மள பார்க்க மாட்டானுங்க, அந்த நம்ம தெரு பக்கமே வரமாட்டான் சார், வேற வழி இல்லை. ஒரு தனி மனிதன் எப்படி இருக்கணும்னு சார் வள்ளுவர் மாதிரி தனி மனிதனுக்கு வித்தியாசமா சொல்லி கொடுத்தது யாருமே இல்லை சார். நீ குடும்பஸ்தனாவே இரு, துறவியா மாறலான்றான். எப்படா? ஒண்ணு இல்லை, கோபத்தை விட்டு விடு, நீ துறவி. நிறைய பேரோட வாழ்க்கை கெடுறதே கோபத்தால தான். கணவன் மனைவி உறவு பிரிவதே கோபத்தால தான். சில பேருக்கு பேப்பர் படிச்சாலே கோபம் வருது சார், பாத்துக்கிறீங்களா? சாதாரண நியூஸ் படிக்கிறோம் அப்படி இல்லைங்க, பேப்பர்ல போட்டுக்குது. ஒரு ஆள் என்ன பண்ணிக்கிறான், 8 பெண்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கினான். 9வது பண்ணும்போது போலீஸ் பிடிச்சிருச்சு, பேப்பர்ல போட்டுக்குது. இவன் பாவி பாவி, இவனெல்லாம் என்கவுண்டர் பண்ணுவான், இவனுக்கு கோபம். ஏன் அதுக்கு நம்ம பேப்பர் தமிழ் பேப்பர் எப்படி போடுவாங்க, அந்த 8 பேர் கல்யாணம் பண்ணவொடனே ஒரு போக்கிரி அது மாதிரிலாம் போட மாட்டாங்க, காதல் மன்னன் கைது அப்படின்னு போடுவாங்க. அது படிக்கும்போது நம்மளுக்கு கூச்சமா இருக்கும், நம்மளாம் வேஸ்ட்டு இல்ல, காதல் மன்னன் கைது. இவன் அதுக்கு கோவப்படுறான். வள்ளுவர் சொல்றாரு, சின்னத்தை தவிர கொஞ்சம் யோசி. என்ன நம்ம ஒண்ணு வச்சுக்கிட்டே இவ்வளவு கஷ்டப்படுறோமே, இவன் எப்படி 8 ஹேண்டில் பண்ணான், அந்த மாதிரி யோசி. கோபம் கூடாது. அப்படியே சார் சார் ஒண்ணும் இல்லை. ஒரு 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 133 அதிகாரம் வார்த்தைகளிலேயே சிக்கனம் சொன்னவன் வள்ளுவன். ஆனா நட்புக்காக 5 அதிகாரம் எழுதியிருக்கான். அப்ப எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் பாருங்க. ஒரு தனி மனிதன் உயர வேண்டும் என்றால் அவனுடைய நட்பு தெளிவா இருக்கணும். நான் பிரசிடென்சியில் 5 வருஷம் படித்தேன், கோஎஜுகேஷன். என் கூடவே ஒரு பையன், என் கூடவே 5 வருஷம் பக்கத்து சீட்டே. அப்புறம் பிரிஞ்சிட்டோம். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 பேரும் பார்த்துக்கல. திடீர்னு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால பார்த்தேன். நல்ல நண்பன், எப்பவுமே ஜாக்கிரதையா இருக்கணும். வீட்டுக்கு கூட்டி போயிட்டேன். கூட்டி போயிட்டு என் ஒய்ஃபை பார்க்குறேன்னு கூட்டின்னு வந்து, இதுதான்டா என் ஒய்ஃபுன்னு. இதுவா அப்ப அது அப்படின்னா, அவன் 5 வருஷம் என் கூடவே இருந்தவன், அப்ப அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான் சார். அந்த அது எது இதுக்கு கிட்ட சொல்றதுக்கு எனக்கு 3 மாசம் ஆச்சு. வள்ளுவர் சொல்றார் சார், ரொம்ப தெளிவா இருன்றாரு சார். ரொம்ப அற்புதம் சார். ஒரு தனி மனிதன் குடும்பத்துல எப்படி இருக்கணும்னு வள்ளுவர் சொல்றாரு. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லார்க்கும் நின்ற துணை. ஒன்னில பெற்றோர், மனைவி, குழந்தை, 3 பேருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எவ்வளவு பெரிய வார்த்தை சார். ஒரு தனி மனிதனுடைய வெற்றிக்கு எவ்வளவு பெரியது சார். உண்மையிலேயே சொல்றேன், 40 ஆம்பளை ஒரே ரூம்ல 10 வருஷம் ஒத்துமையா இருப்பான். நம்ம வீட்டுல 2 லேடிஸ் முடியல. அதாவது அம்மாக்கும் ஒய்ஃபுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்படிதானே? என் வீட்டுல ஒரு வேலைக்காரமா வந்ததுன்னா ஒரு வாரத்துக்கு மேல நிக்காது. ஏன்னா அந்த அம்மா அம்மா கிட்ட நெருக்கமா பேசினா என் ஒய்ஃப் அந்த அம்மாவை டிஸ்மிஸ் பண்ணிடும். என் ஒய்ஃபு கிட்ட நெருக்கமா பேசினா எங்க அம்மா டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னால ஒரு அம்மா வந்தது வேலைக்கு, மத்தியானமே டிஸ்மிஸ் பண்ணிட்டா என் ஒய்ஃபு. என்னம்மா மத்தியானமே டிஸ்மிஸ் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேங்க, உங்க அம்மாவோட ஸ்லீப்பர் செல் அது அப்படின்னா. இல்ல அப்படிதான் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம். ஒய்ஃபு, அம்மா சார்.
அப்படி இருக்காது மோகனசுந்தரம், அவங்க உங்களோட பேசியிருப்பாங்க.
ரொம்ப தகவலுக்கு நன்றி நடுவர் அவர்களே.
இல்ல அப்படிதான் சரி. ஒய்ஃபையும் அம்மாவும் வச்சிருக்கிற குடும்பத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை வந்தா எல்லா ஒய்ஃபும் கேட்கிற ஒரே கேள்வி என்ன தெரியுமா? உங்களுக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா? சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு அம்மான்னுவான். அடுத்த நாள் அம்மாக்கும் சோறு இல்லை இவனுக்கும் சோறு இல்லை. அப்படி சொல்லக்கூடாது. விடுமா, இன்னும் கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அந்த கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது, அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே. சார் ஒரு அதிகாரம் சார், 10 குறள் எழுதுறாரு. என்ன? மனைவி பேச்சை கேட்காதன்ற சார். வாழ்க்கையில வெற்றி அடையணுமா? மனைவி பேச்சு கேட்காத. என்னுடைய வாழ்க்கை வெற்றியே அதான், கேட்கறதே இல்லை. ஏன்னா அவங்க வேற, அவங்களுக்கு எது எடுத்தாலும் எடுத்த பொருளை திருப்பி அங்கேயே வைக்கணும். அவங்க ரொம்ப சுத்தமா வச்சுப்பாங்க வீட்டுல, நமக்கு அது கிடையவே கிடையாது. ரெஃபரன்ஸுக்கு 4 புக்கு எடுத்தா கூட ஒவ்வொன்றா படிங்க, எத்த இடத்துல வைங்க, எத்த இடத்துல வைங்க, எத்த இடத்துல வைங்கன்னு. ஒரு நாள் ரொம்ப உச்சக்கட்ட கோவம், டக்குன்னு சொன்னேன், உன்னை கூட தான் 20 வருஷம் முன்னால ராயபுரத்துல இருந்து எத்துன்னு வந்தேன், எத்து போய் வச்சிருவான்னு. அதோட அடங்குச்சு. இது எனக்கு வள்ளுவர் சொல்லி கொடுத்த பாடம், ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே உட்பகை பத்தி சொல்றான் சார். ஒரு தனி மனிதனுடைய வெற்றிக்கு உட்பகை பத்தி சொல்றான். கேர்ஃபுல்லா இரு, கூடவே தான் இருப்பான், உனக்கு எதிரியா இருப்பான். இதை விட பெரிய விஷயம் என்ன சார்? கூடவே இருப்பான், உனக்கு எதிரியா இருப்பான். இப்போ நம்ம கூடவே தான் இருக்கான், நம்மளை பத்தி மொட்டை மொட்டை எழுதுதான் அவன் தான் இல்ல. சொந்தக்காரங்க பாருங்க, நீங்க நல்லா இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. நம்ம கெட்டு நாசமா போயிட்டா பரிகாசம் பண்ணுவாங்க. ஆக தனி மனிதன் ஒண்ணும் இல்லைங்க. மகாத்மா காந்தி ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும்போது டால்ஸ்டாய்ஸுடைய எழுத்து அவருக்கு பிடிக்கும். டால்டாய்ஸ்க்கு மகாத்மா காந்தி எழுதுறாரு, உங்களுடைய சத்தியாகிரக புத்தகம் படித்தேன், ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. டால்டாய்ஸ் பதில் எழுதுகிறாரு, அதுவே நான் காப்பி அடிச்சது, உங்க இந்தியால தமிழ்நாட்டுல திருவள்ளுவர்ன்றவர் திருக்குறள் எழுதினாரு, அதுல இருந்து எடுத்ததுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் மகாத்மா காந்தியே திருக்குறள் படித்தார். படித்தவுடன் அந்த சாதாரண மனிதன் மகாத்மாவாக மாறினான் என்று சொன்னால் தனி மனிதனுக்குத்தான் மிக அதிகமான அளவு நன்மைகள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
மோகன.